ஹே ஹாய் மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா காசு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஆடு விற்ற காசு. எத்தனை ஆடு விற்றேன், ஒரு ஆடு எவ்வளோ வெயிட் இருந்துச்சு, ஸோ பொட்டாடு ஒரு கிலோக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, கிடா ஒரு கிலோக்கு எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்ட போகிறேன். ஸோ வாங்க பட்டி போயிட்டு உங்களுக்கு நான் நிறுத்தெல்லாம் ஃபுல்லாக ஒவ்வொன்றா எடுத்து காட்டுறேன். ஓகே, ஸோ வாங்க போகலாம்.
இதை பட்டி மாறினோன்னா ஆடு இறங்குங்க.
அப்படின்னா இங்கிருந்து கொண்டு அங்கே போட்டீங்க.
ஓ, அங்கே போட்டேன்னா புஷ்ஷுன்னு இறங்கும். ஒரு ஆடு ரெண்டு கிலோ குறையும்.
ஆடு இல்லாதனாலயா?
ஓ, ஆடுன்னா அது பட்டி மாறினோன்னு தின்றுட்டு தான் இந்த அதுக்கால ஒரு கிழமை போகணும் சரி வாரத்துக்கு.
அதுவும் அதே கணக்கு தான்.
பதினெட்டு கிலோ, பதினெட்டு பதினேழு. சரி,
அதுகளுக்கு விலங்கு இருக்கும். இப்போ
இது வரும் முப்பத்தி ரெண்டு. இப்போ ஒவ்வொரு எங்கே பாருங்க, இது இது கஷ்டம் இங்கே பாருங்க. இப்போ இந்த ஆடுகள் இப்படித்தான் முப்பது இருபத்தொம்பது கிலோ போடும்.
முப்பது. ஏ ஓகே மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க பொட்டாடெல்லாம் நம்ம வந்து நிறுத்த முடிச்சாச்சு. ஸோ எத்தனை கிலோ இருந்துச்சு அப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ நம்ம வந்து கிடா ஆடு நெருக்க போகிறோம். ஸோ பொட்டாடு ஒரு கிலோவுக்கு வந்து ஒம்பது ஐம்பது ரூபான்னு தராங்க. கிடா ஆடு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு தராங்க. ஸோ உங்களோட ஏரியாவில் உங்களுக்கு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஆடு வித்த அனுபவம் இருந்தால் அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம போயிட்டு கிடாவை பார்க்கலாம். ம் அந்த பாருங்க, நைல் ஒன்று இருக்குது, அது கட்டியிருக்கு.
எங்க
அது அது கட்டியிருக்கு. இதில் போடுங்க.
இல்லை போட்டு இல்லை பவுச் இன்னொரு பவுச் இல்லை.
கடையிலையா?
ஆ, பொடியை நானே படித்தது. அவன் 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 நல்லவன், அவன் தந்துருவான்.
பெரியவனா?
பெரியவன் பெரியவன் தருவான்.
ஆ ஆ
இது எத்தனை கிலோ பார்த்தோங்க? சும்மா சொல்லுவோம், சொல்லுங்க. நீ
இது எப்படியும் ஒரு முப்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மெலிஞ்சு இல்லை கிட.
கிடாய் வெள்ளை இங்கே பாருங்க, இதைத்தான் பார்க்க ஆட்டுறேன்.
அது கொளுத்திருந்தா பாருங்க கூட.
இது கொளுத்திருந்தா தான் ஆடு புடி. இல்லாட்டி இது இப்போ முப்பது கிலோ வந்தால் பதிமூணு கிலோ இறைச்சி தான் வரும். வா கொஞ்சம் பிடிங்களே. முப்பத்தி நாலு நல்ல இடம் இந்த ஆட்டுக்கிட்ட. இது இப்போ இந்த வவுரி இதாக என்ன சுட்டி தான் இது இந்த இடம் வருது.
இது வயசு இல்லையே, வயசு இல்லையே, இதுக்கு
ஆ, வயசு
வயசு இல்லையே, பெரிய வயசு இல்லையே. இது இது இப்போ தான் வளர்கிற வயசாக இருக்கும்.
முப்பத்தி மூணு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கொஞ்சம்
இங்கே உள்ள கிடாக்கள் ஆடுகள் மிச்சம் தோலும் முள்ளும் இல்லாமல் இருக்குது அந்த காட்டில் மேயிறனால.
அந் இங்கே பாருங்க, கா காற்று மேய்தாடு அங்கே கொண்டு போனால் இறங்கிடும்.
எவ்வளோ கொலை காட்டினாலும் காட்டு கொடுக்கணும். ஏ ஏ
ஆ கொலை எங்களுக்கு தோடும் அப்படி. எத்தனை? இருபத்தி ஏழு.
இருபத்தேழு அறுபது இருபத்தேழு.
இருபத்தி ஏழு. அப்போ கொஞ்சம் இருங்களே, இது அவ்வளோ எடைக்கு பாருங்களேன் பார்ப்போம்.
அது இதுதான் அந்த சின்ன கிடா அந்த போல மாதிரி இருக்குது தானே, முள்ளும் தோலும் இல்லாமல்.
அந்த
இது கிடா குட்டி, கிடா குட்டி நாற்பத்தி ஏழு ரூபா.
தள்ளி இருந்து மற்ற கவுரு கொஞ்சம்
அதுன்னா ஓடாது, அது பெருசு. இது ரெண்டு வாஞ்சினா சும்மா வந்துடும்.
ஆ மேவா இப்போ இதை கொண்டு போயிட்டு அங்கே கட்டு விடணுமே.
அது வர மேலே தான் ஓடும் அந்த ரோட்டில் தான்.
இங்கே அது மேய மேயுமே நல்லா.
அது நல்லா மேயும்.
இந்தா, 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 இந்தா.
இங்கே வா, அது இதே ரெண்டு போடுங்க, அது வந்துடும்.
ம்
அது அந்த ரோட்டில் தான் மேய போகும், அந்த பழக்கத்துக்கு தான் போகுது.
இங்கே எங்கேயாவது வீட்டில் சுற்றி இருக்கவா?
ஓ
இப்படிங்களே.
இதில் திருப்பு போடு.
சரி இரு இரு இரு,
இல்லை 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 நிப்பாட்டிக்கோ, கொஞ்சம் நிப்பாட்டிக்கோ. அதை பிடிச்சிப்போமே.
போ, அது வந்துடும்.
ஆ இல்லை, அதை பெட்டி பிடிச்சி ஏற்றி போ.
ஓ வாங்க, அப்படி ஓடாது.
கொஞ்சம்
வாகனத்துக்காண்ட பனியோடு மற்றபடி
நீங்கள் கரெக்டாக அதை பிடிங்க. கொஞ்சம்
இங்கே வா. ஆ உளுந்துருவாங்க உளுந்துருவாங்க. இல்லை அது ஆட்ட சத்தத்துக்கு நீங்கள் இருங்க, அது வரும். கொண்டாந்து நிப்பாட்டின பிறகு வந்துடும்.
எப்படி பெலமண்டு பாருங்க.
அது ஆட்ட சத்தத்துக்கு அப்படி. ஏன்னா இது அந்த பின் ஆட்டா அது கண்டு இல்லை தானே, பின் ரோட்டில் போகிறவா இதுக்கு தானே. இங்கே பா.
வானத்தை கண்ணு ஓடுவே.
ஆ அந்த பழக்கம் நீங்கள் சொல்கிறீங்க, அங்கே கொண்டு போயிட்டு அங்கேருந்து ஓடி வரும். எங்கேயும் ஓடாது, கிளியுமே பட்டிக்கு தான் ஓடும்.
இதை பிடிச்சிங்கம்மா, இதை பிடிங்களே.
ம் இப்போ அது பாட்டுக்கு வந்துடும். ம் பார்ப்போம், வா வா. ம் சரி, முன்னுக்கு போ, முன்னுக்கு போ. ஆ போ போ மேலே.
அதைத்தான் பிடிச்சிக்கணுமே.
ஆ போ போ.
கொஞ்சம் பாவி முட்டங்கால் நிற்கியத்தை
ஓ, கொம்பால் எல்லாத்தையும் ஓட்டி ஆக்கிடுமே.
குத்தினாலே
பாரு பாரு. ஆ, அதை கொடுத்த பாரு.
எப்படி நிற்கிது, மொசல் மாதிரி நிற்கிது.
யார் வண்டி உங்களுடைய?
ஓ அண்ணன்,
இது பவுல் ஒன்று கொஞ்சம்
அதை அதை விடுங்கவா, இதோட வரும்.
இதோட வரும். அங்கே ஆட்டை இறக்கினதுக்கு பாஞ்சிச்சின்னா வேறு ஆயிடுச்சின்னா பெய்த்திரும்.
இல்லை, இது உடைக்குமே.
ஒன்று பிடிச்சி பெரிய இந்த பெருசை பிடிச்சிட்டு மற்றெல்லாம் வந்துடும் கூட. என்ன இது இதில் குட்டி ரெண்டு தானே?
ஆ, இரு குட்டி ரெண்டு.
ஆ
அது கொண்ட
நாங்கள் வருவோம். இந்தா இந்தா போ, இந்த போ.
கொண்டா
போ.
ஆ சரி பண்ணிடு.
அப்படியா?
ம் இது இப்போ போகணுன்னே ஆட்டோமே காலியாக.
அப்படியா?
ஏன்னா சும்மா பருப்பு தின்ன தேவையில்லையே.
இப்போ நிற்பாங்களா காலைல
ஈக்கானியல்லே.
ஹைவே
இந்த சுபோல?
ஓ ஹைவே ஈக்கானியல்
கரைக்காங்க.
ஆ ஆ ஆ
ஒரு அஞ்சு ரூபா கேட்பானியல். ஒரு கதையே இல்லை. ஆயிரம் ரெண்டாயிரம் ஆ ஏழாது.
நீங்கள் லைசன் எடுத்து வச்சுக்கிட்டா லைசன் எந்த கேஸா இல்லை? ஏ ஓகே மக்களே, ஆடெல்லாம் கொண்டு வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பொட்டாடு மூணும் கிடா ரெண்டும் வந்து விற்றுருக்கேன். மொத்தம் அஞ்சு ஆடு விற்றுருக்குது. ஸோ எவ்வளோ கிடைச்சி அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரரூவா நமக்கு காசு கிடச்சி. இப்போ நம்மகிட்ட எத்தனை ஆடு மிச்சமாக இருக்குது? அடுத்து இருக்க மிச்ச ஆடுகளுக்கு நம்ம வந்து பூச்சி மருந்து கொடுக்கணும். ஸோ பூச்சி மருந்து எப்படி கொடுக்குறது, கிடாய்க்கு எப்படி கொடுக்குறது, பொட்டாடுகளுக்கு எப்படி கொடுக்குறது, குட்டி போட்ட ஆடுகளுக்கு எப்படி கொடுக்குறது அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் நான் காட்டிடுவேன். ஸோ அந்த வீடியோ உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இன்னொரு டூ டேஸில் நான் போடுற அந்த வீடியோ உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஏன் போத்த உடஞ்சிருக்கு ஒரு சைடில், அதை பார்த்துருந்தேங்கன்னு சொல்லிட்டு. இந்த கீழே அது இருக்குது தடுமாறிட்டு, நீ குடி டக்குன்னு. ம் இங்கே பாருங்க, இது பாலுக்கு தடுமாறுது. உனக்கு இப்போ குளத்தீங்க தானே, அது கொடுப்போம். ம் குடி குடி டக்குன்னு.
இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு இப்படி குடி, உனக்கு நல்ல சூப் ஒன்று வாங்கிட்டு வந்து தரேன். இது பிளாஸ்டிக் சூப்பில் குடிக்க கஷ்டம் தான், ரப்பர் சூப். ஓகே, இங்கே வா, நீனு வா, இந்த ம் சரி சரி, இந்த உனக்கு பால் தடுமாறுனாலும் தரேன், பாவம் தானே அப்படின்ட்டு. ம் குடி. ம் முடிஞ்சு முடிஞ்சு.